இங்கே பாருங்கள், எதுக்கு இப்படி துளசியை போட்டு முழுக்கி வச்சுருக்கிறீங்க, சாமி பயந்துட்டு ஓடிற போகுது அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு காரியம் நடந்ததுனால பத்து பதினஞ்சு நாளாக துளசியை பொறிக்க முடியல. தோட்டத்தில் இருந்த துளசி எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் காய வச்சிருச்சு. இதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா அப்படியே குச்சி குச்சியாக நின்று போயிடும். அதனால் இன்றைக்கி ஃபுல்லும் போய் துளசியெல்லாம் பொறிச்சிட்டு வந்து என்னென்ன பேர் எனக்கு தெரியுமா எல்லாம் சொல்லி அவர்கிட்ட போட்டுட்டேன். அவர் எடுத்துக்குவார். இந்த மாதிரி ஒரு காரியம் ஆகும்போதுங்க கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாகுது. பூஞ்செடியெல்லாம் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்து எதுவுமே செய்ய முடியறதில்ல. நீங்கள் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுருக்கிறீங்களா? இவர் எடுத்துக்குவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி முருகருக்கோ முருகன் அவங்க அம்மா அப்பாவுக்கோ போடக்கூடாது துளசி. இங்கே பாருங்கள், திருப்பதியிலிருந்து ராமானுஜர் கூட வந்திருக்கிறாரு துளசியில் இருக்கிற பெருமாளை பார்க்குறதுக்காக. ரொம்ப அழகாக இருக்கிறாரு, ரொம்ப நல்லா இருக்குது. இது சகஸ்கர தீபாலங்கார சேவை இந்நேரத்துக்கு திருப்பதியில் நடக்கும். அது எஸ்விபிசியில் நேரடி ஒளிபரப்பு பண்ணிகிட்ருக்குறாங்க. அந்த காட்சி தான் இந்த காட்சி. உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள்.